உச்ச நீதிமன்றம் விடுவிக்கப்பட்டவர்களை தொடர்ச்சியாக வஞ்சிக்கிறது இந்த திராவிட அரசு. அதாவது எப்படின்னா, அவங்களே போராடி அண்ணன் ராபர்ட் பயாசோ இவங்களோ சாந்தனோ முருகனோ அண்ணன் பேரறிவாளனோ அவங்களே போராடி அவங்களுக்கான விடுதலை அவங்களே பெற்றுறாங்க. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருச்சு அவங்களை விடுதலை செய்யலான்னு. அண்ணன் பேரறிவாளன் எந்த கிரவுண்ட்ஸ்ல விடுதலை செஞ்சாங்களோ அதே கிரவுண்ட்ஸ்ல இவங்களை விடுதலை செய்ய வேண்டிய ஆட்கள். ஆனாலும் புழல் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டு இந்த சித்திரவதை முகாமுக்கு திருப்பி அவர்களை கொல்லுவதற்காக இதில் அடைத்து வைத்திருக்கிறது திராவிட அரசு. இப்ப ஒரு நாட்டுல ரெண்டு விதமான அசைலம் இருக்கும், பொலிட்டிக்கல் அசைலம், ரெஃப்யூஜி அசைலம். பாங்கோசையாக இருந்தாலும் மாதா கோயில் மணி ஓசையாக இருந்தாலும் மாரியம்மன் கோயில் ஓசையாக இருந்தாலும் அதற்கு மதிப்பு கொடுத்து பேசுகிறது naam tamilar katchi தான். அப்ப ஒரு நாட்டுல ரெண்டு விதமான அசைலம் இருக்கும், பொலிட்டிக்கல் அசைலம், ரெஃப்யூஜி அசைலம். அப்ப இந்த உள்ள ஈழ தமிழர்கள் என்ற எங்க ரத்த உறவுக்கு ரெண்டு விதமான அசைலத்தையும் மறுத்தது இந்த நாடு. அதே திபெத்தியன்ஸுக்கு பொலிட்டிக்கல் அசைலம், அரசியல் தஞ்சம், அகதிகள் தஞ்சம் ரெண்டையும் கொடுத்து இதே நாட்டுல நிலம் கொடுத்து அவனுக்கு வசதி வாய்ப்பா வாழ வச்சுக்கிட்டு இருக்க இந்திய ஒன்றிய அரசு. எங்கள் தொப்புள் கொடி உறவு கேட்பாரற்று சித்திரவதை முகாமில், சிறப்பு முகாம் என்ற சித்திரவதை முகாமில் இருக்கு. கருணாநிதி கொடியவன் தான் கொண்டு வந்த அந்த கியூ பிரான்ச். என்ன மசத்துக்கு இந்த கியூ பிரான்ச் தமிழ்நாட்டு காவல்துறைக்குன்னு தெரியல. எதுக்கு இருக்கு? நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நீ போய் உலக நாடுகளை பாருடா. ஒவ்வொரு நாட்டிலும் அந்த மக்கள் அகதியா வரக்கூடிய மக்களை எப்படி நடத்துறான்னு ஒரு முறை படி இல்ல பாரு, திருந்தி தொலை. மனிதரையமற்ற அரக்கர்களாக நீ இருக்கிற. செத்து சாகுறான், நடப்பதற்கு கூட முடியல. ஏண்டா ஏற்கனவே நீ அரெஸ்ட் பண்ண ஸ்டோன் சாமி உறிஞ்சு கொலை சாதான் கேட்டாரு. 40 நாள் எடுத்துச்சு உச்ச நீதிமன்றம் அதுக்கு பதில் தர்றதுக்கு 40 நாள் எடுத்துச்சு. அதே போல வாங்க நடைபயிற்சி கேட்கிறாரு, கொஞ்சம் வெளியே விடுங்கிறாரு, மருத்துவ உதவி எதற்கும் தராம நீ என்னென்ன 1260 1260 அதிகாரி இருக்க நீ கியூ பிரான்ச்ல. நீ ஒரு ஆளுக்கு 10 பேர் வச்சாலும் பாதுகாத்துக்கலடா, சாக போறான். அப்படி என்ன கொடுமையானதுன்னா அவங்க கொலை குற்றவாளிகள் அல்ல, நிரபராதிகள். அப்படிதான் ஜெயின் கமிஷன் சொல்லுது. அதை விசாரிச்ச ஜெயின் கமிஷன் அப்படிதான் சொல்லுது. ஆனால் நீங்க திரும்ப திரும்ப இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா கேட்க நாதியற்ற ஒரு இனமா இருக்கீங்க. இதே ஒரு மலையாளியோ கன்னடனோ தெலுங்கனோ மராட்டியனோ இப்படி ஒரு கொடும் சிறையை அனுபவிச்சா அந்த இனமெல்லாம் கொந்தளிச்சு எழுந்திருச்சிருக்கான். பாவம் கேடுகட்ட ஈன சமுதாயமான தமிழ் சமுதாயத்தில் பிறந்ததோட விளைவுதான். சும்மா இல்ல அண்ணன் Seeman செத்து போன போனத்தின் மீது அரசியல் நடத்தி, செத்து போன தமிழர்கள் இன உணர்வு மீது அரசியல் நடத்தி மறிச்சிட்டான்டா. புதகுழியில படுக்க வச்சுட்டான் தமிழ் தேசிய உணர்வை. செத்து போன போனத்துக்கு உயிர் ஊற்ற வேலையை Seeman செஞ்சதோட விளைவுதான் எத்தனாயிரம் மக்கள் இங்க இருக்கிறான். எல்லோரும் இங்க உயிரோடு இருந்தவருக்கு அரசியல் செய்தார்கள்.
சாதிய உணர்வு, மத உணர்வு மேலோங்கி உயிரோட்டம் உள்ளவர்கள் அரசியல் செய்தார்கள். மொழி, இனம் செத்துவிட்ட உணர்வுக்கு அரசியல் செய்து செத்து போன பிணத்தை எழுப்பி நிப்பாட்டி உணர்வூட்டி எங்களை போன்றவர்களை பேச வைத்திருக்கிறான். எங்களுக்கு இரண்டு வழிதான். பாதையை தேடாத உருவாக்கு, பாதையை தேடாத உருவாக்கு. ஒன்று அறவழி, இல்லையேல் மறவழி. அதை எந்த வழி நாங்கள் செல்ல வேண்டும் என நீனே தீர்மானித்துக் கொள் என்று கூறி இவர்களை நீ விடுதலை செய்து இந்த கொடூர சித்திரவதை முகாமை இழுத்து மூடும் வரை naam tamilar katchi இந்த மண்ணில் போராட்டத்தில் இருந்து விடுபடாது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். naam tamilar.
அண்ணன் சாந்தன், முருகன், ராபர்ட் பயஸ், ஜெயக்குமார் உள்ளிட்டோரை சிறப்பு முகாம்களிலிருந்து வெளியே விட வேண்டும், விடுதலை செய்ய வேண்டும், அவர்கள் விரும்புகிற நாடுகளுக்கு இடங்களுக்கு அவர்களை அனுப்பி வைக்க வேண்டும் என்று கேட்பதற்கு அவர்கள் நம்முடைய உறவுகளாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் நம் இனத்தவர்களாக கூட இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் நம் மொழி பேசக்கூடியவர்களாக, நமக்கு தெரிந்தவர்களாக இருக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. மனிதநேயம் என்கிற அடிப்படையில் இந்த பூமி பந்தில் நம்மோடு வாழ்கிற சக மனிதனாகவே அவர்களுடைய விடுதலையை நாங்கள் கோருகிறோம். ஏன்னா உலகத்துல எந்த நாட்டிலையுமே, அதாவது அரசமைப்பு சட்டம் நடைமுறையில் இருக்கக்கூடிய எந்த நாடுமே இது போன்று மனிதர்களை நடத்தாது. காட்டுமிராண்டிகளாக இருந்த காலத்திலிருந்து மேம்பட்டு ஒரு நாகரிக சமூகத்தை நோக்கி உலக நாடுகள் அனைத்தும் பயணப்பட்டு கொண்டிருக்கிற காலகட்டத்தில் தங்களிடம் இருக்கக்கூடிய எல்லா பழமையான காட்டுமிராண்டித்தனமான நாகரிகமற்ற செயல்களையும் அவைகள் குறைத்துக் கொண்டே வருகிறது. நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் மதிப்பிற்குரியவர்களே, இந்த நாட்டிலே இந்தியாவினுடைய மாட்சிமை தாங்கிய உச்ச நீதிமன்றம், அந்த உச்ச நீதிமன்றம் இவர்களை விடுதலை செய்து விட்டது. உச்ச நீதிமன்றம் விடுதலை செய்த பிறகும் மீண்டும் வதை முகாம்களுக்குள்ளாக இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் அவர்களை அடைத்திருக்கிறது என்றால், இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் இந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றத்தினை மதிக்கவில்லை. வெளிநாட்டில் இப்ப நம்ம வெளிநாட்டுக்கு போறோம் அப்படின்னா அந்த நாட்டில் இருப்பதற்கு போதிய ஆதாரங்கள் நமக்கு இல்ல, ஆவணங்கள் நமக்கு இல்ல அப்படின்னா நம்மளை வெளியில அனுப்புறதுதான் முறை. மாறாக அந்த நாட்டுக்குள்ளேயே சிறைபிடித்து வைப்பது என்பது முறையாகாது. இந்த வேலையை இந்த இந்தியா, தமிழ்நாட்டை ஆளக்கூடியவர்கள் திமுகவினர் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் நிர்வாக சிக்கல் காரணமாக இவர்களை வெளியிலே விட முடியாது என்பது. வெளிநாடுகளில் இது ஒரு மணி நேரத்தில் செய்து முடிக்கப்படக்கூடிய வேலை. வெறும் ஒரு மணி நேரத்தில் டிக்ளேர் பண்ணி உனக்கும் இங்கேயும் சம்பந்தம் இல்லை, நீ வெளியில கிளம்பி போயிடுன்னு ஒரு மணி நேரத்தில் அறிவிச்சிருவான்.
ஆனால் இவர்கள் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையிலிருந்து மீண்டு வந்து மறுபடியும் இந்த சித்திரவதை முகாம்களுக்குள்ளாக சிறைப்பட்டிருப்பது என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. குறிப்பாக இந்தியாவில் வாழக்கூடிய 140 கோடி மக்களுக்கும் இந்த நாட்டிற்கும் அது அவமானம். எந்த நாடும் இவ்வளவு காட்டுமிராண்டித்தனமாக மனிதர்களை நடத்தாது, நடத்தக்கூடாது. ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மிக விரைவாக இதற்கு ஆவணம் செய்து இந்த நால்வரையும் சித்திரவதை முகாம்களில் இருந்து வெளியேற்ற வேண்டும். சித்திரவதை முகாம்களை, சிறப்பு முகாம்களை தமிழ்நாடு முழுவதும் இழுத்து மூட வேண்டும். அதை தீவிரமாக செய்ய வேண்டும். இல்லையெனில் வரக்கூடிய தேர்தல் காலகட்டங்களில் மிக மோசமான போராட்டங்களை, சிக்கல்களை தமிழ்நாடு சந்திக்க நேரிடும். naam tamilar katchi அதை முன்னெடுத்து செய்யும். நன்றி, வணக்கம். naam tamilar.
சூரியன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அடங்கிரும். இந்த காலம் சூரியத்தை அடக்கம் செய்கிற காலம். அதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு, நேற்று எல்லாம் எங்க தம்பி வீட்டுல ரைடு NIA எல்லாருக்கும் தெரியல, ஆனா NIAக்கு தெரிஞ்சிருக்கு. சீமானும் அவன் தம்பிகளும் எப்படி திராணி உள்ளவர்கள் இந்த நாட்டிலே என்பதை அவர்களுக்கு தெரியுது. எல்லாம் சொன்னா Seeman B team, B team, B team, பாஜகவுடைய பி டீம் சீமானும் அவன் தம்பிகளும். நான் அன்போடு கேட்கிறேன், இந்த திருச்சி மண்ணிலே உண்மையிலே உங்களுக்கு மான ரோசம் இருந்தால் தமிழ்நாட்டில் யார் பி டீம் என்பதற்கு சொல்வதற்கு தயாரா? தமிழ்நாட்டில் என் அண்ணன் கட்சி ஆரம்பிச்சது நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறேன்னா என் அண்ணன் சீமான்டா. மற்ற கட்சியில போனா 10 மணிக்கு மேல குடிக்கணும்பா. இந்த நான் குடிச்ச ஒரு காலத்துல. ஆனால் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு தமிழனும் இந்த நாட்டுடைய வரலாற்றை, மொழியை, பண்பாட்டை காக்க வேண்டும் என்று சொல்லி போராடுகிற ஆற்றல் பெற்ற தலைவன் என் உயிர் அண்ணன் Seeman அவர்கள். அவரை முடக்கணும், அடக்கணும், டே கட்டக்கால் மயிரை கூட பிடுங்க முடியாது. நாங்கெல்லாம் அப்படிப்பட்ட ஆளு. எங்க அண்ணன் முகத்தை பாடுறா, எங்க அண்ணன் முகத்தை பாரு, கொஞ்சமாவது பயம் இருக்கான்னு பாரு. நீ என்ன ரைடு வேணாலும் போடுற ராஜா, நீ என்ன வேணாலும் போ, டெல்லியில இருந்து கூட ஆள ஆச்சிருவா. 2026 இந்த மண்ணை அராச்சா செய்கிறவன் என் உயிர் அண்ணன் செந்தமிழ் Seeman. இந்த திருச்சி மண்ணில் சொல்லிட்டு போறேன், உங்க ரைடுக்கு நான் கூட என்னடா ரயில் போடுறானுங்க, நம்ம வேற தனியா இருக்கிற ஒண்ணுமே இல்லையே நினைச்சேன். நேற்று தான் முடிவு பண்ணேன், உயிரே இந்த மண்ணிலே நான் இறந்தாலும் நாம் தமிழ் கட்சிக்காக, இந்த மண்ணுடைய விடியலுக்காக இறப்பேனே ஒழிய எவன் காலையும் கழுவி தண்ணி குடிக்க மாட்டேங்கிற முடிவை நேற்று தான் எடுத்தேன் நான். அதனால உங்க ரைடு, நீங்க பயமுறுத்துறது, இந்த கிண்டல் பண்றது, நக்கல் பண்றது, நையாண்டி பண்றது. சில யூடியூபர் இருக்கிறான் மானங்கட்ட பயில்வோ. என் அண்ணன் காலில இருந்து சாயந்தரம் வரலையும் பேசுவாரு, நல்லதை ஒரு செய்தி கூட போட மாட்டான். 10 ஆண்டு காலமாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் போராடுவதை எவனும் போடல. நேத்தி போட்டோன்னு எல்லாரும் போடுறான். எழுதி வச்சுக்க, ஆட்சிக்கு வர்றோம், எங்க அண்ணன் என்ன நினைச்சாரோ செய்து முடிக்கிறாரு, இது 2000 நிறைவேறும் என்று சொல்லி, அச்சம் என்பது மடமை, அஞ்சாமை என் சீமானுடைய உடைமை, 1000 சாவு 100 சாவு, தமிழ் தேசியத்தை வென்றெடுப்பது ஒவ்வொரு தமிழன் தமிழச்சி கடமை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூடி முடிக்கிறேன். நாம் தமிழர்.